3 யூஸ்ஃபுல்லான Windows Apps வந்து பார்த்துடலாமா? ஸோ ஃபஸ்ட் ஆப் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா Pdf gear. So இந்த ஒரு ஆப்ஸ் மூலிமா பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து PDF வந்து எடிட் பண்ண முடியும். அதுக்கு தான்டா அடோப் இருக்குன்னு கேட்டிங்கன்னா அடோபில் காசு கொடுத்து பண்ண வேண்டிய வேலை எல்லாமே அதில் வந்து ஃப்ரீயாக அவங்க பண்ணிக்கலாங்க. அது இல்லாமல் ஆடு கிடையாது. ஸோ லோ எண்ட் பிசிலாம் பர்ஃபெக்டாக வந்து ஒர்க் ஆகும். ஸோ செம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான PDF app இது. ஸோ இதில் வந்து நான் ஒரு PDF வந்து எடிட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். டெக்ஸ்ட்லாம் வந்து எவ்வளோ அதாவது ஈஸியாக வந்து பண்ண முடியுதுன்னு நீங்களே வந்து பாருங்கள். இன்டர்நெட் வந்து தேவையில்லை. ஸோ செம்ம யூஸ்ஃபுல்லான ஆப்பு, கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது இந்த ஆப்போட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலகிராமில் குரூப்பில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ செகண்டாக பார்க்க போகிற ஆப் நேம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா A Text. So இந்த ஒரு ஆப் வந்து ஓப்பன் பண்ண ஆப்போட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். ஓகே, இந்த ஆப் எங்கேருந்து டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மைக்ரோசாஃப்ட் ஸ்டோர்லேருந்தே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஏ டெக்ஸ்ட்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு. ஓகே, இது எப்போ யூஸ் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஷார்ட்கட்ஸ் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நான் நம்பர்னு வந்து ஒரு இடத்துல வந்து டைப் பண்ணுறேன்னா அந்த நம்பர் வந்து அப்படியே வந்து இதுவாகிடும். ஸோ இந்த மாதிரி ஷார்ட்கட்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். எப்படி நம்ம ஷார்ட்கட்ஸ் வந்து பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நியூ சிம்டம் வந்து கொடுத்தீங்கன்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக அப்ரிவேஷனில் வந்து ஒரு ஷார்ட்டை, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு ஷார்ட்கட்டை வந்து போட்டுருங்க. இப்போ ஹோம்னு வந்து ஒரு ஷார்ட்கட் வந்து போட்டிருக்கேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹோம் அட்ரஸ் வந்து போடுறேன். ஓகேங்களா? இப்போ வந்து நான் XOZ அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வந்து போட்டேன். இப்போ வந்து நான் நோட்ஸில் போயிட்டு ஹோம் அப்படின்னு வந்து போட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா அந்த XOZ வந்து சூப்பராக வந்து பிரிண்ட் ஆகும். ஸோ இது வந்து செம்ம யூஸ்ஃபுல்லான ஆப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மூணாவதாக பார்க்க போகிற ஆப் நேம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ இது வந்து Text Extracter. ஸோ செம்ம யூஸ்ஃபுல்லான feature. Windows Shift D click பண்ணுறது மூலியமாக பார்த்தீங்கன்னா இது வந்து வரும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த இமேஜில் இருக்கிற ஒரு டெக்ஸ்ட்டை வந்து சூப்பராக வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுற பாருங்கள். ஸோ ஆட்டோமேட்டிக்காக Windows V அந்த பட்டனை கிளிக் பண்ணுறது மூலியமாக பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ராக்ட் பண்ண டெக்ஸ்ட்லாம் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகே காய்ஸ், ஸோ இது எப்படி எனேபிள் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு ஒரு ஆப்பை நீங்கள் டெவலப் பண்ண வேண்டியிருக்கும். நம்ம மைக்ரோசாஃப்ட் ஸ்டோர்லேருந்தே பண்ணிக்கலாம். ஸோ Microsoft powertoys தான். ஓகே, இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணோடனே ஆப்போட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். ஏகப்பட்ட மாடியூல்ஸ் இருக்குங்க. ஸோ இதுக்கே நம்ம தனியாக வந்து வீடியோ வந்து போடலாம். வேணா சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து போட்டுடலாம். ஓகே காய்ஸ், இதில் டெக்ஸ்ட் எக்ஸ்ட்ராக்ட்னு சொல்லிட்டு ஒரு மாடியூல் இருக்குது பாருங்களேன். இதை வந்து எனேபிள் பண்ணிடுங்க. எனேபிள் பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா இனிமேல் நீங்கள் Windows Shift T, ஓகேங்களா, இதை கிளிக் பண்ணுறது மூலியமாக பார்த்தீங்கன்னா எந்த டெக்ஸ்ட்டு ஒன்றாலும் ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட்டாக இருக்குது எந்த டெக்ஸ்ட் ஒன்றாலும் உங்களால் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும். ஈவன் ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, எந்த ஃபார்மேட்டாக இருந்தாலும் சரி, டெக்ஸ்ட்டை வந்து ஈஸியாக வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். ஓகே காய்ஸ், இந்த 3 ஆப்பில் வந்து உங்களுக்கு எந்த ஆப் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை தெரிஞ்சு நினச்சிங்கன்னா சேனலை மறக்காமல் வந்து ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. So thank you.